Hi friends, happy morning. சஷ்டியோட முதல் நாள் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப நாள் காத்துட்டு இருந்த ஒரு விரதம். லைஃப்பில் வந்து முதல் முறையாக வந்து நான் காப்பு கட்டி முருகருக்கு வந்து நான் காப்பு கட்டினதில்லை. நான் வந்து வரலட்சுமிக்கு தான் காப்பு கட்டியிருக்கேன். அவருக்காக நான் வந்து நான் காப்பு கட்டி இந்த ஏழு நாள் வந்து விரதம் இருக்கலான்னு இருக்கேன். முதல் நாள் விரதம் வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட்டு நாளுன்றதுனால திருநீறு அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். விபூதி நைட்டே வாங்கிட்டு வந்துட்டேன். தனியாக அதுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பூஜைக்காகவே தனியாக வாங்கிட்டு வந்தேன். அடுத்த நாள் என்ன அபிஷேகம் பண்ண போகிறேன்னு தெரியல. நான் அபிஷேகம் பண்ணதை வந்து ஷார்ட்ஸில் வந்து போடுறேன்.
ஃபஸ்ட்டு வந்து முருகர் வந்து அலங்கரிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். மணப்பலகையில் வந்து சிகப்பு துணி விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து முருகர் வச்சுட்டு நம்ம வந்து எந்த சாமி கும்பிட்டாலும் வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் வந்து வழிபடணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எந்த பூஜை பண்ணாலுமே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். காப்பு கட்டுறதுக்கு எல்லாமே வந்து கயிறுலாம் முடிச்சு போட்டு வச்சுட்டேன். ஒரு ஒன்பது முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் வச்சு காப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் கையால் வந்து கட்டிக்கிட்டேன். நம்மளுக்கு பெரியவங்க இருந்தால் வந்து கட்டிட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து பூஜையை நல்லபடியாக முடித்து கொடுக்குறது அவர்கிட்ட தான் இருக்குது. நம்ம முழுமையாகவே வந்து முருக சிந்தனையோடு இருக்கணும். நம்மளுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் சாமி கும்பிடும் போது நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம், முருகரோட போற்றி சொல்லலாம். அப்படி நம்மளால் முடியலன்னா கூட நூற்றி எட்டு போற்றி வந்து எழுதிக்கலாம். நம்ம சொல்கிறத விட எழுதிக்கினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துட்டு வந்து எழுத தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நம்ம வந்து எழுதும் போது நம்மளோட சிந்தனை முழுக்க வந்து அவர்கிட்டயே இருக்கும். நம்ம வந்து எங்கேயுமே செதற விடாமல் நம்மளோட வேண்டுதல் என்னவோ அதை வந்து வச்சுட்டு இதுக்கப்புறம் முழுமையாக வந்து அவர் செஞ்சு கொடுத்துருவாருன்ற நம்பிக்கையோடு இருக்கலாம். சஷ்டியோட ஏழு நாள் விரதம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சஷ்டிலேயே ரொம்ப கடுமையான விரதம் வந்து மிளகு விரதம் தான். ஆனால் நான் வந்து எடுத்திருக்கிற விரதமே மிளகு விரதம் தான் எடுத்திருக்கேன். எல்லாமே அவர் பார்த்துப்பாருன்ற நம்பிக்கையில் எடுத்திருக்கேன். சரி, ஓகே, நாளைக்கு பார்ப்போம். யார் யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.